வணக்கம், welcome to Ritham's designer. நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிளாஸ் பார்க்கலான்னு சொல்லியிருக்கேங்க. நான் ஏற்கனவே எங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ வந்து நம்ம நேற்று வந்து டெய்லரிங் கிளாஸ் பார்த்தோம். அதுக்கு மொதல் நாள் வந்து நம்ம உள்ளன் நூல் கிளாஸ் பார்த்தோம். வாரத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிளாஸ் போடலான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேங்க. அதனால் திங்கக்கிழமை நம்ம வந்து உள்ளன் நூல் கிளாஸ், செவ்வாய்க்கிழமை வந்து டெய்லரிங் கிளாஸ், புதன்கிழமை வந்து நம்ம கை எம்ப்ராய்டரி கிளாஸ் போடுறோம். வியாழக்கிழமை வந்து மிஷின் எம்ப்ராய்டரி, வெள்ளிக்கிழமை வந்து பெயிண்டிங் கிளாஸ், சனிக்கிழமை வந்து நம்ம ஆரி எம்ப்ராய்டரிங் கிளாஸ் போடுறோம். இதெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம புதன்கிழமைன்றதுனால கை எம்ப்ராய்டரி எப்படி போடுறதுன்னு சொல்லித்தர போகிறேங்க. எப் அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இதுக்கு வந்து ஒரு ஃப்ரேம் தேவை. இந்த மாதிரி சின்ன ஃப்ரேமாக இருந்தாலும் ஓகே தான், பெருசு வேண்டாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஃப்ரேம் ஒன்று. அப்புறம் வந்து இந்த மாதிரி கை எம்ப்ராய்டரி நூல் இருக்குங்க. நூல் இருக்குது, எல்லா ஸ்டேஷ்னரி கடை கடை கடையிலையும் தெரியுது இருக்குது. இது வந்து கை எம்ப்ராய்டரி நூல். அதுக்கு அடுத்து நீடிலுங்க. நீடில் இந்த மாதிரி பாக்ஸு, இதில் எல்லா வெரைட்டி ஆஃப் நீடிலும் இருக்குங்க. எல்லா சைஸஸும் இருக்குது. குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா நீடிலும் இருக்குங்க. நமக்கு வந்து அடுத்தடுத்து ஸ்டிச்சுக்கு இந்த மாதிரி எல்லா சைஸ் நீடிலும் நமக்கு தேவைப்படும். இது அப்படியே வாங்கிக்கலாம். இது ஸ்டேஷ்னரி கடையில் கிடைக்கிது. ஒரு ஸ்கேல் வேணுங்க நம்ம கோடு போட்டுக்கிறதுக்கு, பேனா ஒன்று, நூலை கட் பண்ணுறதுக்கு ஒரு கட்டர், அந்த மாதிரி அதெல்லாம் வேணும். அப்புறம் வந்து இப்போ நம்ம நூல் கோர்க்கிறத பற்றி நான் சொல்கிறேங்க. இந்த மாதிரி இருக்குங்களா, இதுதான் நூல் வந்து பிரித்தோன்னா இந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணிவிட்டு, இங்கே பாருங்கள், இப்படி கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஊசியில் கோர்த்துக்கணுங்க. இதில் வந்து ஆறு நூல் சேர்ந்துருக்குங்க. ஆறு நூல் சேர்ந்தது தான் ஒரு த்ரெட்டாக இருக்கும். அதில் வந்து நம்ம ரெண்டு மூணாக எடுத்துக்கலாம். எத்தனை நம்ம போடுறோமோ அத்தனை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நீங்கள் ஊசியில் கோர்க்கிறது எப்படின்னா, இப்போ இதை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா மூணு மூணு ஆறு நூல் இருக்குங்களா, மூணு நூல் வரும். அதை வந்து ஒரு ஒரு இது போர்ஷனை மட்டும் இந்த மாதிரி நீடிலுக்குள்ளே விட்டுருங்க. விட்டுட்டா ஒன்று வந்து இங்கே பாதியிலே நிறுத்திக்கணுங்க. ரெண்டையும் சேர்த்து முடிச்சு போடக்கூடாது. பாதியில் விட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு சை சைடை மட்டும், ஒரு போர்ஷனை மட்டும் நீங்கள் இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கணும். ஒரு சை போர்ஷன் அப்படியே இருக்கணும், இப்படி இருக்கணும், பாதியில் நிற்கணும். அப்படி போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ஸ்டிச்சஸ் வந்து சிக்கலாகாமல் நீட்டாக வரணும் வரும். அதுக்காக இந்த மாதிரி கோர்த்துக்கணும். இப்போ வாங்க நாம் வந்து ஃப்ரேமில் எப்படி கிளாத்தை கிளாத்தும் வேணுங்க. இந்த கிளாத்து வந்து பாப்ளின் கிளாத் இருந்தால் கம்ஃபர்டபுளாக வரும். அதனால் ஒரு ஒரு மீட்ரு பாப்ளின் கிளாத் வாங்கிக்கோங்க. அதில் ஒரு போர்ஷனை கட் பண்ணி நான் இந்த மாதிரி சுற்றியும் தையல் போட்டு அடித்து வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போது நம்ம வந்து ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணுறது சொல்லலாம்.
இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரேமை வந்து கீழே வச்சுருங்க. இப்படி வச்சுட்டு இந்த கிளாத்தை அப்படியே மேலே போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே வர்ற ஃப்ரேமை வந்து கொஞ்சம் இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி விட்டு, லைட்டாக லூஸ் பண்ணி விட்டு இதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணணுங்க. இங்கே பாருங்கள், இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டைட்டு வச்சா கூட டைட் வச்சுக்கலாங்க. நம்ம எவ்வளோ வேணால் டைட்டும் வச்சுக்கலாம், லூஸும் வச்சுக்கலாம். வச்சுட்டு இங்கே வந்து இந்த மாதிரி லூஸாக இருக்கக்கூடாது கிளாத்து. அதனால் நம்ம டைட்டாக கிளாத்தை நல்லா இழுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா இழுத்துருங்க. ஃபுல்லாக இழுத்தா இந்த இடம் வந்து டைட்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஸ்டிச்சஸ் நல்லாயிருக்கும், ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும், சுருக்கம் இல்லாமல். அதனால் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம ஸ்கேல் வச்சு கோடு போட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டெம்பு ஸ்டிச்சு சொல்ல போகிறேங்க. ஸ்டெம்பு ஸ்டிச்சு வந்து எப்படி போடணும்னு சொல்ல போகிறேன். இதில் வந்து நம்ம ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு லைன் போடுறேன். இன்றைக்கி ஸ்டெம்பும் செயினும் ரெண்டும் ஸ்டிச்சு சொல்லலான் இருக்கிறேன். இதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணாலே நீட்டாக வந்துடுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெம்பு ஸ்டிச்சு உள்ளேருந்து உள்ளே வந்து உள்ளேருந்து இந்த லைன் மேலே நம்ம ஊசி வச்சு குத்திக்கணுங்க. குத்திட்டு பாருங்கள், ஒரு ஸ்டிச்சு போடணும். கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு விட்டு மறுபடியும் உள்ளே குத்தணும். குத்திடுறோங்களா? இப்போ பாருங்கள், ஒரு ஸ்டிச்சு வந்துருச்சு. அடுத்தது இதில் பாதி ஒரு ஸ்டிச்சு போட்டதுலேயே பாதியில் குத்தணுங்க. குத்திட்டு கொஞ்சம் தள்ளி இன்னொரு குத்து குத்தணுங்க. இப்போ நான் உள்ளே மேல் மேலேயும் குத்தாமையே குத்தலாம். நான் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக அப்படி பண்ணிகிட்ருக்கேன். இதில் பாதியில் எடுக்கணும். திரும்ப கொஞ்சம் தள்ளி குத்தணும். திரும்ப ஒவ்வொரு ஸ்டிச்லேயும் பாதியில் பாதியில் நம்ம எடுக்கணுங்க. எடுத்து கொஞ்சம் கேப்பு விட்டு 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 போட்டால் தான் அது ஸ்டெம்பு ஸ்டிச்.
இப்போ பாருங்கள், இதில் பாதியில் நம்ம எடுக்கணும். எடுத்துட்டு அடுத்து கொஞ்சம் கேப் விட்டு அடுத்து இதில் பாதி, அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டிச் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் இந்த இடத்துல மறுபடி குத்தணும். இங்கே இருக்குது பாருங்கள், நான் கொஞ்சம் லூஸ் பண்ணி கொடுக்குறேன். இந்த இடத்துல நம்ம மறுபடியும் அடியிலேருந்து குத்தணும். லூஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கொஞ்சம் தள்ளிங்க. அடுத்து அடியில் எடுக்கிறது அதே மாதிரி இதில் வந்து இந்த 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 ஸ்டிச்சில்ங்க ஃபஸ்ட்டு போ குத்துனதுலேயே நம்ம வந்து பாதியில் பாதியில் அதே மாதிரி போட்டிங்கன்னா இப்போது ஸ்டெம்பு ஸ்டிச் இது. இப்போ அடுத்து இதே தாங்க ஃபுல்லாக நீங்கள் இங்கே வரைக்கும் முடிக்கணும். எல்லா ஸ்டெம்புக்கும் இந்த ஸ்டிச்சஸ் தான் வரும். அடுத்து நான் வந்து செயின் ஸ்டிச்சு சொல்ல போகிறேங்க. இதே மாதிரி ஃபுல்லாக நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அடுத்து செயின் ஸ்டிச் முடிச்சு போட்டுருங்க. இதே மாதிரி பாதியில் விட்டுட்டு இந்த மாதிரி பாதியில் விட்டுட்டு ஒரு போர்ஷனை மட்டும் நீங்கள் முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த பாதி நூல் உங்களுக்கு இருக்கணும், அப்படியே இருக்கணும். அப்போனா தான் உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் சிக்கல் விழுகாமல் உங்களுக்கு வருங்க. இப்போ பாருங்கள், செயின் ஸ்டிச்சு போடுறேன். இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன். அடியிலேருந்து எடுத்துட்டேனுங்களா. இப்போது இங்கே செயின் செயின் மாதிரி ஒரு வளைவு வச்சுருங்க. வச்சுட்டு இங்கேருந்து கொஞ்சம் கேப் விட்டு எடுங்க. இந்த மாதிரி செயின் வந்துருச்சுங்களா. அதே மாதிரி தான் அந்த குத்தின இடத்துலையும் எடுத்த இடத்துலையே மறுபடி குத்தி கொஞ்சம் கேப்பு எடுத்து இப்படி கொண்டு வந்துடணும். பாருங்கள், இந்த ஹோலுக்குள்ளே விட்டுட்டு இந்த நூலை வந்து ஊசிக்கு அடியில் கொ இப்படி மேலே வந்துடக்கூடாதுங்க, ஊசிக்கு அடியில் கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிச்சு வந்துடும். செயின் ஸ்டிச் அப்படியே நிற்குங்க. இது ரொம்ப ஒரு மாதிரி இழுத்துட்டிங்கன்னா கோடு மாதிரி வந்துடும். இழுக்காமல் நீட்டாக மெதுவாக போடணுங்க.
நான் கொஞ்சம் பெருசு பெருசாகவே சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறது பெருசாகவே பண்ணுங்கள், அப்புறம் சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஹோல் மாதிரி நூலை வச்சுக்கோங்க. ஓவல் மாதிரி வச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு செயினுக்குள்ளே ஊசியை குத்தி கொஞ்சம் கேப்பு விட்டு நம்ம இப்படி இழுக்கணும். இந்த செயின் ஸ்டிச்சில் எந்த வேணால் என்ன வேணால் பூ போடலாங்க. நிறைய மாடல் இருக்குங்க. செயின் இதுலேயும் வந்து நம்ம செயின் தாங்க பேசிக்கு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு செயினுக்குள்ளே விட்டு இந்த மாதிரி சிக்கிருச்சுன்னா உங்களுக்கு ஸ்டிச்சு வராமல் போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சே போட சொல்கிறேன். நூலை வந்து நம்ம ஒரு ஓவல் ஷேப்பில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு செயினில் குத்தி கொஞ்சம் கேப்பு விட்டு இப்படி திரும்ப நான் வந்து நூலை இப்படி மேலேயே எடுக்கக்கூடாதுங்க, ஃப்ரண்ட்லேயே போகணும். நூல் இப்படி ஃப்ரண்ட்லேயே போகணும். இந்த கையில் கூட கொஞ்சம் நூலை இந்த நூலை இப்படி பிடிச்சிக்கலாம் இந்த விரலில். திரும்ப கொஞ்சம் கேப்பு விட்டு குத்தி இப்படி ஒரு செயின் பாருங்க, முடிக்க போகிறேன். இந்த மாதிரி செயின் ஸ்டிச்சு ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணுங்க. இதில் இந்த நூல் வந்து பக்கத்தில் வந்துருச்சுன்னா, ஒரு போர்ஷன் பக்கத்தில் வந்துருச்சு பார்த்தீங்களா, நீங்கள் கொஞ்சம் ஊசி இழுத்தீங்கன்னா, இந்த மாதிரி இழுத்தீங்கன்னா, இப்படி இழுத்தீங்கன்னா இது மேலே வந்துக்கும். நீங்கள் அடுத்தடுத்து ஸ்டிச்சு போடுறதுக்கு சரியாக இருக்கும். ரொம்பவும் இழுக்காமல் ஒரு லைட்டாக முடிச்சிட்டோங்க. செயின் ஸ்டிச்சு அந்த லைனில் முடித்தாச்சு. அடுத்தது அடியில் கொண்டு போயிடணும். அடியில் கொண்டு போயிட்டு இங்கே எப்படி முடிச்சு போடணும்னு சொல்கிறேன். அடியில் கொண்டு போயிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச்சு உள்ளே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த த்ரெட்டில் விட்டு இப்படி ஒரு நாட் போட்டுடணும். இப்படி ஒரு நாட் போட்டிங்கன்னா அது அப்படியே கலண்டு போகாது, அப்படியே இருக்குங்க. இப்போ நம்ம கட்டர் வச்சு கட் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டிச்சு போடலாம்.
ஸ்டெம்பு ஸ்டெம்பு ஸ்டிச்சை தாங்க முடிக்க முடியல, முடிச்சுட்டு காட்டுறேன் நான். இது செயின் ஸ்டிச்சு. இதை இந்த ரெண்டையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.